ஆத்துமாவே ஆத்துமாவே ஏன் கலங்குகிறாய்?
பிரியமானவர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். என் ஆத்துமாவே ஏன் கலங்குகிறாய், ஏன் உனக்குள் தியங்குகிறாய்? பாருங்கள், என் லைஃப்பில் நிறைய காரியங்களை நான் தாண்டி வந்தேன். அதில் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான காரியம் என்னென்னா, என் வாழ்க்கையில் நான் நிறையா அனிமல்ஸ், குட்டி குட்டி பெட்ஸ், அது நிறையா நான் வளர்த்துருக்குறேன். ஒவ்வொரு நாளும் என் சின்ன பசங்க எதாவது கேட்பாங்க. அப்போ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கி கொடுப்பேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது நாய்க்குட்டி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஸோ என்னுடைய தெரிஞ்ச ஒருத்தங்க அவங்க வீடு ஷிஃப்ட் பண்ணி வெளியே போகிறாங்க. அப்போ அவங்க வீட்டில் உள்ள ஒரு குட்டி நாய், ரொம்ப அழகான ஒரு குட்டி நாய், ரெண்டு நாய், அந்த ரெண்டு நாய்க்குட்டியும் என்கிட்ட கொண்டு கொடுத்துட்டு நீங்கள் இதை வச்சுக்கோங்க அப்படின்னோடனே எனக்கு பயங்கர சந்தோஷம். அப்போது அந்த ஒரு குட்டி நாயை ரொம்ப பாசமாக வளர்க்குறேன். என் மனைவிக்கு நாயினாலே அலர்ஜி, ஓடிடுவா. நான் எல்லாமே நான் தான் செய்யணும். ஸோ கதவு பூட்டி தான் வச்சுருப்பா, வெளியில் வர மாட்டா. ஏதாவது அசிங்கம் பண்ணுச்சுன்னா நான் தான் க்ளீன் பண்ணணும், எல்லாம் நான் தான் பண்ணுவேன். எங்கள் பசங்க கொஞ்ச நேரம் விளாடுவாங்க, அப்புறம் நான் தான் எல்லாமே அதை பார்த்துட்ருந்தேன். அப்போது வேண்டாம் அந்த நாய்க்குட்டி எதுக்கு பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தெருவிலே உள்ள ஒரு நண்பர் ஒருத்தருக்கு அதை கொடுத்துட்டேன். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து எங்கள் பசங்க ஒரு இடத்துல லவ் பேர்ட்ஸ் பார்த்துருந்து எனக்கு டாடி லவ் பேர்ட்ஸ் வேணும் அப்படின்னோடனே உடனே அதுக்கு ஒரு நல்ல பெரிய கூடு வாங்கி லவ் பேர்ட்ஸ்லாம் வாங்கி அதையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வளர்க்க ஆரம்பித்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா நல்லா வளரும். கொஞ்ச நேரத்தில் அது ஒன்றும் இல்லாமல் அது நிறைய இறந்து போயிடும், இல்லைன்னா முட்டை விடாது, அதை மெயின்டைன் பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு நிறைய பிரச்சனைகளை வந்து நிறைய இறந்துட்டு, அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக கதவு அதுவாக திறந்து வெளியில் ஓடிடுது. ஸோ இப்படி நிறைய இஷ்யூ வந்ததுனால அதையும் கைவிட்டாச்சு. அப்புறம் நல்ல பெரிய ஒரு ஃப்ரிட்ஜு பாக்ஸ், பழைய ஃப்ரிட்ஜு பாக்ஸில் நிறைய ஃபிஷ்ஷெல்லாம் வளர்த்துட்டு இருந்தேன். அதுவும் ஒரு குறிப்பிட்ட டைமில் என்னால் மெயின்டைன் பண்ண முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் டோட்டலாகவே அதையும் நான் ஒரு நண்பருக்கு நான் ஃப்ரீயாக கொடுத்துட்டேன். அதை நிறைய ஃபிஷ் உள்ளே இருந்துச்சு, இந்த கொய் ஃபிஷ்ஷுன்னெலாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் நிறைய ரேட், அதெல்லாம் அப்படி ஃப்ரீயாக கொடுத்துட்டேன். அப்புறம் வாத்து, என்னுடைய பசங்க ரெண்டு பேரும் அழுது அடம் பிடிச்சி வாத்து வாங்கினாங்க. சரி சொல்லணும், வாத்து வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாத்து இது பண்ணும்போது அது என் வீட்டில் ஒரு 2 நாள் தான் இருந்துச்சு. ஒரு நாள் அதிகபட்சம் 2 நாள் தான் இருந்துச்சு. அதுக்கடுத்தாப்புல போய் விளையாடுறதுக்கு எங்கள் பசங்களுக்கு அப்படியே ஒதுங்கிட்டாங்க. எனக்கும் வேண்டாம் அப்படின்னோடனே டக்குன்னு இன்னொன்று எனக்கு தெரிந்த ஒரு ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு கேட்டால் அவங்களுக்கு அப்படியே நான் கொடுத்து தூக்கி கொடுத்துட்டேன். அதுக்கடுத்தாப்புல முயல் வளர்த்தேன். எப்படி முயலுடைய காரியம் என்னென்னா, 2024 எங்கள் சண்டே ஸ்கூல் கிறிஸ்மஸ் ப்ரோக்ராம் நடந்துச்சு. அதில் மேஜிக் பண்ணுறதுக்கு ஒரு முயல் தேவைப்படுது. அப்போது அதை மேஜிக் பண்ணும்போது ஒரு முயல், குட்டி முயல் வேணும். அப்போ குட்டி முயல் வாங்குறதுக்கு ஒரு இடத்துக்கு நான் போகிறேன். 3 முயல் எனக்கு ஒரு நண்பர் ரொம்ப கம்மி ரேட்டு கொடுக்குறார். அப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த முயலை நான் வீட்டில் வாங்கிட்டு வந்து ரொம்ப சுதந்திரமாக வளர்க்குறேன். அது என் காலை சுற்றி சுற்றி வருது. நான் எது போட்டாலும், நான் சாப்பாடு கொண்டு வந்தால் என்னை ஓடி வந்து என்னை எதிர்பார்த்து அப்படி ஒரு 2 காலை கீழே வச்சுட்டு 2 காலை அப்படி மேலே தூக்கி வச்சுட்டு என்னை பார்க்கும், சாப்பிடும். என்கிட்ட அப்படி வாங்கி சாப்பிடு, நான் கொடுப்பேன். என்கிட்ட ரொம்ப பாசமாக இருக்கும். நான் போனாலே என்னை என் காலை சுற்றி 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 வந்துக்கிட்டே இருக்கும். என் மனைவி வெளியே வரமாட்டா. என் பசங்க அதுக்கு மேலே காதை பிடிச்சி தூக்கிட்டு விளையாடுவானுங்க. என் பசங்களை கண்டா தெரிச்சு ஓடிடும். ஆனால் என்னையை கண்டா ரொம்ப பாசமாக வரும். ஸோ அதையும் ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் மெயின்டைன் பண்ண முடியாமல் அதையும் சேல் பண்ணக்கூடிய ஒரு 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 சூழ்நிலை வந்துச்சு. அதையும் சேல் பண்ணியாச்சு. இப்படி நிறையா அந்த சின்ன சின்ன பெட்ஸு வளர்த்து வளர்த்து அதை சேல் பண்ணி அதை வளர்க்க முடியாமல் நிறைய பேர்ட்ட கொடுத்துட்டேன். அப்போ எல்லாம் முடிஞ்சு கடந்த நாட்களில் இப்போ இந்த 2026 நான் அதை யோசிக்கிறேன். என்கிட்ட இருந்த எல்லா பெட்ஸுமே நிறையா இறந்துடுச்சு, நிறைய வெளியில் இருக்குது. ஸோ அதுக்கெலாம் ஏதாவது கவலை இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசித்து பார்த்தேன். லவ் பேர்ட்ஸுக்கு கவலை இருக்குமான்னா கண்டிப்பாக கிடையாது. என்கிட்ட வளர்ந்த முயல்களுக்கு கவலை இருக்குமானா 3 முயல் இருந்துச்சு, ஒரு முயல் இறந்து போயிடுச்சு. ஸோ 2 முயல் என்கிட்ட இருந்துச்சு. அவ்வளோ சூட்டிப்பாக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ அந்த 2 முயலும் என்னை விட்டு போயிடுச்சு. நல்லா பெருசாக நிறையா அந்த முயலுக்குன்னே நிறையா காலிஃப்ளவர் இலை, பீட்ரூட்டு, கேரட் அது இதுன்னு வாங்கிட்டு ஸ்பெஷலாக நல்லா கவனித்தேன். ஒரு பாட்டியம்மா இருக்காங்க, அவங்களுக்கு காசு கொடுத்துட்டு அவங்க மூடையாக வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்துருவாங்க. ஸோ மூடை மூடையாக அதுக்கு போட்டேன். 2 முயலுக்கு சாப்பிட திருப்தி ஆக ஆக போட்டுக்கிட்டே இருப்பேன். அது சீக்கிரமாக புஷ்டியாக வளர்ந்துட்டு என்கிட்ட வரும்பொழுது சும்மா என் கை கடக்கமாக இருந்துச்சு. ஆனால் 3 மாதத்தில் அவன் என் கையில் பிடிக்க முடியல. அந்த அளவுக்கு பெரிய புஷ் புஷ்ன்னு முயலாக மாறிட்டு அந்த அளவுக்கு நல்லா ஃபீட் பண்ணேன். ஆனால் நான் யோசித்தேன், அதுக்கு எந்த கவலையும் கிடையாது, அதுக்கு ஒரு கவலையும் கிடையாது. அதே போல் என்கிட்ட இருந்த லவ் பேர்ட்ஸுக்கு ஒரு கவலை கிடையாது, மீனுக்கு ஒரு கவலை கிடையாது, நாய்க்குட்டிக்கும் ஒரு கவலை கிடையாது. ஸோ இப்படி என்கிட்ட இருந்த வாத்துக்கு ஒரு கவலை கிடையாது, எதுக்குமே கவலை கிடையாது. ஆனால் இதில் அதிகமாக கவலைப்பட்டது யாருன்னா நான் தான். இந்த விலங்குகளை குறித்து, இந்த பெட்ஸை பற்றி ரொம்ப அதிகமாக கவலைப்பட்டது யாருன்னா நான் தான். அதை பார்க்கணுமே, நம்ம வீட்டில் இல்லைன்னா அது செத்து போயிருமே, அதுக்கு சாப்பாடு வைக்கணுமேன்னு சொல்லிட்டு என் வீட்டை சுற்றி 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 சாப்பாடு வச்சுட்டு போவேன். ஏன்னா அது 2 நாள் 3 நாள் வெளியூர் போயிட்டோம்னா சுற்றி சுற்றி சாப்பாடு வச்சுட்டு போவேன். எப்படினாலும் வீட்டை சுற்றி சுற்றி வரும், அது சாப்பிட்ரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படியெல்லாம் அதை குறித்து கவலை அதிகமாக உண்டு.
ஆனால் நான் யோசித்து பார்க்குறேன், அந்த செத்து போகிற மதிக்கப்படாத அது ஒரு பொருட்டுன்னே எண்ணாத ஒரு விலங்குகளுக்காக அவ்வளவு கவலைப்படுறோம் நம்ம. நான் அவ்வளோ கவலைப்பட்டேன். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, இப்போ நான் எவ்வளோ விலையேற பெற்றவன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு வாத்தோ, ஒரு கோழியோ, ஒரு முயலோ, ஒரு லவ் பேர்ட்ஸோ, ஒரு ஃபிஷ்ஷோ, நாய்க்குட்டியோ இறந்து போயிட்டா பெரிய கவலை கிடையாது நம்மளுக்கு, தூக்கி தூர போட்டு போயிட்டே இருப்போம். ஆனால் ஒரு மனிதனுடைய இழப்பு ஆத்மாவை கலங்க வச்சிரும். ஏசப்பா சொல்கிறார், ஆத்மாவை ஏன் கலங்குற? பறவைகளுக்கே கொடுத்து வைக்கிறேனே, முயலுக்கு கொடுத்து வச்சிருக்கனே, நாய்க்குட்டிக்கு கொடுத்து வச்சிருக்கேனே, லவ் பேர்ட்ஸ் கொடுத்து வச்சிருக்கேனே, உன்னை நான் விட்டுருவேனா? ஏன் கலங்குற? ஏன் உனக்குள்ள தேங்குகிற? நீ என்னை நோக்கி காத்துரு. ஐந்தறிவு ஜீவன்கள் ஒன்றும் இல்லாமல் சீக்கிரமாக நாளைக்கு உயிரோடு இருக்குமான்னு தெரியாத ஜீவன்களுக்கே இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் கொண்டு போசிக்கவும் செய்கிறாரு. ஆமாம், அதை நம்ம ரெண்டு பேரும் இல்லாதப்பவையும் யாரோ ஒருத்தரை வச்சு போசிக்க வைக்கிறாரு. அப்போ உங்களுக்கு உங்களை போஷிப்பது, உங்களுக்கு எல்லா காரியத்தையும் செய்வது எவ்வளவு நிச்சயம். கவலைப்படாதீங்க, யோசிக்காதீங்க. இயேசுப்பா கூட இருக்கிறாரு, மகிமையான காரியங்களை செய்வார். என் ஆத்மாவை ஏன் கலங்குற? ஏன் உனக்குள்ள தீயங்குற? இயேசப்பாவை நோக்கி காத்துருங்க. இந்த செல்ல பிராணிகளை கவனிக்கிற தேவன் உங்களை கவனிக்காம போயிடுவாரா? கவலைப்படாதீங்க.
ஆத்துமாவே, ஆத்துமாவே, ஏன் கலங்குகிறாய்? ஆத்துமாவே, ஆத்துமாவே, ஏன் பயப்படுகிறாய்? உன் கலக்கம் மாற இயேசுவோடு பேசு. உன் கலக்கம் மாற இயேசுவோடு பேசு. இயேசுவோடு பேசுப்பா. இயேசுவோடு பேசுப்பார். ஆத்துமாவே, ஆத்துமாவே, நீ ஒரு நாளும் கலங்குவதில்லை. ஆத்துமாவே, ஆத்துமாவே, நீ ஒரு நாளும் கலங்குவதில்லை.